தமிழே, அந்த வெங்காயத்தை கொஞ்சம் வெட்டுடி. ஆ சரி அத்தா, வெட்டி தரேன். ஏனுங்க, எங்கங்க வெள்ளியும் சொல்லியுமா கிளம்பிட்டீங்க?
அதான் நம்ம பண்ணையார் மகனுக்கு நிச்சயதார்த்தம்ல, என்ன மட்டும் கூப்பிட்டுருக்காரு. நிறைய பேரை கூப்பிடல, அதுக்கு தான் போறேன் லதா.
அப்படிங்களா, உங்களை கூப்பிட்டுருக்காரா? சரி சரி, போயிட்டு வாங்க. சாப்பிட்டு போங்களேன்.
சாப்பாடுலாம் வேணாம் லதா, அங்கே இருக்கு. நிறைய வேலை கிடக்கு, வந்து செய்ய சொன்னாரு. நான் போய் பார்த்துட்டு வரேன் என்னன்னு.
சரி சரிங்க, பார்த்து போயிட்டு வாங்க.
சரி லதா, தமிழே போயிட்டு வரேம்மா.
ஆ சரிங்க ஐயா. எப்படியோ அந்த பிள்ளை ஆசைப்பட்ட மாதிரியே மாமனை கல்யாணம் பண்ணிக்க போகுது. பணக்காரங்களா இருந்தாலும் எவ்வளவு பிரச்சனை பாரு. அப்போ இன்னைக்கு அவருக்கு நிச்சயதார்த்தம் நடந்துருமா? கல்யாண தேதி குறிச்சிருவாங்க. நம்ம அவ்வளவுதான், நம்ம கிடைக்க மாட்டோம் அவருக்கு. அவர் எனக்கு கிடையாதா கடவுளே? ஏய் தமிழே, என்னடி மூஞ்ச தூக்கி வச்சுட்டு நிக்கிற? என்ன யோசிச்சுட்டு இருக்க? வெங்காயத்தை வெட்டுங்கிறல. இந்த வெட்டுற ஆத்தா. வர வர இந்த குட்டி சரியில்லை. சீக்கிரம் எதுக்கு கால் கட்டு போடணும். கல்யாணத்தை பண்ணலான்னு கேட்டா எங்க அவங்க ஐயன் கேக்குறாரு. சீக்கிரம் மாப்பிள்ளைய பார்க்கணும். இனிமே அவர் நமக்கு கிடைக்க மாட்டாரா? நம்ம இனிமே அவ்வளவுதானா? கடவுளே, உன்னை நம்பிதான் நாங்க காதலிச்சோம். எங்களை சேர்த்து வைக்கிறது வைக்காதது உன் கையில தான் இருக்கு. நான் இன்னமும் நம்புறேன், ஏதாவது நடந்து நாங்க ரெண்டு பேரும் சேருவோன்னு. ஏய் ஜோதி, நீ ஆசைப்பட்ட மாதிரியே உங்க மாமனை கல்யாணம் பண்ணிக்க போற. ஆமாண்டி, உண்மைதான். இதுக்கு நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன் தெரியுமா? உனக்கு எங்க தெரிய போகுது? என்னடி சொல்ற? அதெல்லாம் உனக்கு சொன்னா புரியாதுடி. இன்னைக்கு எங்க மாமனோட நிச்சயதார்த்தம். எனக்கு இதுதாண்டி வேணும். I am so happy D Aishu.
Madam, உள்ள வரலாமா?
அதான் வந்துட்டியே, சொல்லு.
மேடம், நீங்க உண்மையாலுமே பெரிய ஆளுதான் மேடம். அப்படி இப்படின்னு திட்டம் போட்டு எப்படியோ உங்க மாமாவை கல்யாணம் பண்ணிக்க போறீங்க. இருந்தாலும் எனக்கு ரொம்ப சந்தோஷம், என் ரூட்டும் கிளியர் ஆயிடுச்சு.
ஆமா, உன்னை நம்பி இருந்தனா என் பாண்டி மாமா எனக்கு கிடைச்சிருக்கவே மாட்டாரு. இப்ப எனக்கு என் பாண்டி மாமா கிடைச்சிட்டாரு, உனக்கு உன் தமிழும் கிடைச்சிட்டா. உன்ன மாதிரி எல்லாம் வச்சுட்டு என்ன பண்றதோ. நல்ல வேளை எனக்கு ஒரு பிளான் இருந்துச்சு, அதை யோசிச்சு இதை யூஸ் பண்ணேன்.
ஆமா மேடம், நீங்க நிஜமாவே பெரிய ஆளுதான்.
சரி சரி, உன்னை எதுக்கு கூப்பிட்டனா, போட்டோகிராஃபரா இரு, எங்களை போட்டோ எடு. இங்க நடக்கிறதெல்லாம் போய் உன் தமிழ்கிட்ட சொல்லி வெறுப்பேத்தணும். அதுக்கு தான் உன்னை வர சொன்னேன், சரியா?
சரிங்க மேடம், கண்டிப்பா உங்களையும் உங்க மாமாவையும் நல்லா போட்டோ எடுப்பேன்.
போட்டோ எடுக்கிறது மட்டும் முக்கியம் இல்ல, அந்த தமிழை போய் நீ வெறுப்பேத்தணும், சரியா?
சரிங்க மேடம்.
ஏய் யார் இவன்? அவன் ஒரு பைத்தியம்டி. அதை விடு, நான் எப்படி இருக்கேன்? இன்னைக்கு அழகா இருக்கேனா? உனக்கு என்னடி அழகா இருக்கடி ஜோதி. ஏ ஜோதி, மசப்பன் பேசிட்டு இருக்காத. ஐயர் வர நேரம் ஆயிடுச்சு. வந்தோட மாத்து துணி கொடுப்பாரு, மாத்திட்டு நிச்சயத்தை முடிச்சிடலாம், சரியா? ஆ சரிம்மா.
என்ன லட்சுமி, நீயும் உன் பொண்ணும் ஆசைப்பட்ட மாதிரி நிச்சயதார்த்த நாள் வந்துருச்சு, சந்தோஷமா?
ஆமாண்ணே, ரொம்ப சந்தோஷம். என் பொண்ணு ஜோதி இதுக்காக தான் காத்துட்டு இருந்தா. ஆமா லட்சுமி, ரெண்டு பேருக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டா நம்ம கடமை முடிஞ்சதுல. உண்மைதான் மதனி. ஐயோ, இந்த புரோகிதர் வராரு, அண்ணே புரோகிதர் வராரு, கூப்பிடுங்க.
புரோகிதரே வாங்க வாங்க வாங்க. வணக்கம் புரோகிதரே, உட்காருங்க.
பண்ணையாரே வணக்கம். வணக்கம் அம்மா, நல்லா இருக்கீங்களோ? சரி, நாளை ஆகிக்கிட்டே இருக்கு, நிச்சயதார்த்தம் ஆரம்பிக்கலாமோ?
எல்லாரும் நல்லா இருக்கும். சரி ஆரம்பிச்சிருங்க.
சரி, பொண்ணு மாப்பிள்ளைய அழைச்சிட்டு வாங்கோ, தட்டை வச்சு கொடுத்துருவோம். புடவையெல்லாம் மாத்திட்டு வரட்டும், அதுக்குள்ள நான் வேலையை பார்த்துடுறேன்.
ஏமா போய் பொண்ணு மாப்பிள்ளை அழைச்சிட்டு வாமா.
ஆ சரிங்க.
சுபிக்ஷு சுபிக்ஷு சர்வ மங்கள சுபிக்ஷு, மகாலட்சுமியை போற்றியோ. வாங்க தம்பதிகளா, நமஸ்காரம் பண்ணிக்கோங்க பெரியவாளுக்கு. ஐயா பண்ணையாரே, பொண்ணுக்கு மாப்பிள்ளைக்கு தட்டை எடுத்து கொடுங்கோ, அவங்க போய் புடவையும் வேஷ்டி சட்டையும் மாத்திட்டு வரட்டும்.
ஆ சரிங்க ஐயரே, வாமா தட்டு எடுத்து கொடுப்போம். ஜோதி பாண்டி இந்தாங்கப்பா, போய் ட்ரெஸ்ஸை மாத்திட்டு வாங்க.
சுபம் சுபம் சுபம். சீக்கிரம் நாளையாவது ரெண்டு பேரும் ட்ரெஸ்ஸை மாத்திட்டு வாங்கோ, நிச்சயத்தை ஆரம்பிப்போம்.
ஆ சரிங்க சாமி. ஏ மாமா வாங்க மாமா, போய் மாத்திட்டு வருவோம்.
ஆ ஆ. பண்ணையாரையா, நிச்சய ஓலையை எழுதிடலாமா?
ஆ எழுதிருங்க ஐயரே, நல்ல நாளா பார்த்து எழுதிருங்கோ.
சரி, நாளையாவது சீக்கிரம் பொண்ணையும் மாப்பிள்ளையும் வர சொல்லுங்கோ.
ஜோதி பாண்டி சீக்கிரம் வாங்கப்பா, நேரம் ஆகுதுல. மதனி, ரெண்டு பேருக்கு ஜோடி பொருத்தம் எப்படி இருக்கு பாருங்க. ஆமா லட்சுமி, ரெண்டு பேரும் எவ்வளவு அழகா இருக்காங்க. விசேஷம் முடிஞ்சாலும் சுத்தி போடணும்.
சரிங்க பண்ணையாரே, நான் முகூர்த்த பத்திரிக்கையை வாசிக்கவா?
ஆ வாசிங்க ஐயரே.
நிகழும் மங்களகரமான சுபயோக சுபதினத்தில் பாண்டி என்பவருக்கும் ஜோதி என்பவருக்கும் வருகின்ற வைகாசி மாதம் 28ஆம் தேதி திங்கட்கிழமை அன்று சுபயோக சுபதினத்தில் திருமணம் நடைபெறும் என்று பெரியோர்களால் நிச்சயிக்கப்படுகிறது.
எப்படியோ மாமாவை நம்ம வழிக்கு கொண்டு வந்தாச்சு. நமக்கு நிச்சயமும் ஆக போகுது. ரொம்ப சந்தோஷம் மாமா. மாமா இன்னும் 2 மாசம் தான் இருக்கு நம்ம கல்யாணத்துக்கு.
ஆமா ஆமா, நான் உன்னை கல்யாணம் பண்ணாதானே உனக்கு இதோட முடிவு கட்டுற இரு. அப்புறம் என்ன, பெரியவங்க ரெண்டு பேர் தட்டு மாத்திக்கோங்க.
இந்தா லட்சுமி வாங்கிக்கோ தட்டை. என் மகனை உன் மவளுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்குறேன்.
ரொம்ப சந்தோஷம் அண்ணே. என் மக உங்க வீட்டு மருமக இனிமே. ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
அப்புறம் என்ன, பொண்ணு மாப்பிள்ளையும் மோதிரத்தை மாத்திக்கோங்க.
ஆ சரிங்க ஐயரே. மாமா மோதிரம் போட்டு விடுங்க. டேய் போட்டோ தம்பி, நல்லா போட்டோ எடுறா. எங்க மாமா மோதிரம் போட போறாரு. அடி பாத்துட்டு இருக்க, மோதிரத்தை போட்டு விடு.
ஆ சரிங்க அத்தை. என்ன பண்ணி தொலைகிறது, மோதிரம் தானே, மாட்டி தொலையுவோம். நம்ம தமிழ் தான் நம்ம பொண்டாட்டி என்னைக்கா இருந்தாலும்.
பாண்டி பாண்டி பாண்டி, முடியலப்பா, மயக்கம் வருது. ஐயோ மதனி, மதனி என்னாச்சு?
ஏய் பார்வதி, பார்வதி என்னாச்சு? ஏய் பாண்டி, உங்க அம்மா பாருடா.
அம்மா அம்மா என்னாச்சுமா? அப்பா உடனே ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு போங்க, என்னாச்சுன்னு தெரியலையே. வாங்க வாங்க போவோம். அம்மா அம்மா.
எம்மா என்னம்மா இப்படி ஆயிடுச்சு? மாமா மோதிரம் போடுறதுக்குள்ள உங்க மதனி மயக்கம் போட்டு விழுந்துருச்சு. அதான் எனக்கு ஒண்ணும் புரியல. என் அண்ணிக்காரி வேற இப்படி பண்ணிட்டாளே, கடைசியில மோதிரம் போட முடியாம ஆயிடுச்சே. ச்சே, எவ்வளவு கஷ்டப்பட்டு பிளான் போட்டு இதெல்லாம் நம்ம செஞ்சோம், எல்லாமே சொதப்பிருச்சு. போமா, எனக்கு எரிச்சலா வருதுமா. சரி சரிடி விடுடி, அத தட்டு மாத்திட்டோம்ல, கல்யாணம் தேதி குறிச்சாச்சு, அப்புறம் என்னடி? என்ன இருந்தாலும் மாமா மோதிரம் போடலமா. ஐயோ, உங்க அண்ணிக்காரிக்கு இப்பதான் மயக்கம் போட நேரம் வந்துச்சா? ஜோதி ஜோதி எல்லாம் ஆஸ்பத்திரிக்கு போயிட்டாங்க, நம்மளும் போவோம், இல்லைன்னா சந்தேகம் வரும். வா. சரி வந்து தொலை, என்ன பண்ணி தொலைறது.